நிறைய ஃபேஸ் பேக் வந்து நாங்கள் அப்ளை பண்ணுறோம் மங்குக்காக. ஆனாலும் மங்கு வந்து க்யூராகவே ஆக மாட்டேனுது. நிறைய டாக்டரை போய் பார்க்குறோம், அப்பையும் எங்களுக்கு சரியாகவே ஆக மாட்டேனுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு பொடி மட்டும் நமக்கு போதுங்க. நம்ம ஃபேஸில் அந்த அளவுக்கு நல்லா ஒரு பிரைட் ஆக்கி கொடுக்கும். நீங்கள் ஒரு முறை போட்டாலே போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு வந்து இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு லைவாகவும் ரிசல்ட் காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு க்யூர் ஆகிருக்கு பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு க்ளீனான பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம பயன்படுத்தாமல் இதை வந்து வடிகட்டிக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா இறங்குனதுக்கப்புறம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும் பார்த்திங்களா, அதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். யோகட் மாதிரி எடுத்தால் நம்ம ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். தயிர் வந்து நல்லா வடிஞ்சு வரட்டும். அதுங்களாட்டி நம்ம பேக்குக்கு என்னென்ன தேவை அப்படின்றத ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தாங்க பயன்படுத்த போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் நெல்லிக்காய் பொடியை பயன்படுத்தி மங்கு க்யூர் ஆகுமா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். நமக்கு நெல்லிக்காய் பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நேச்சுரலாக நெல்லிக்காயே கிடைக்கிதா அப்படின்னா கூட அது கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இருந்தாலும் ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரும் அப்படின்னா பொடி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு உங்கள் ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி நெல்லிக்காய் பொடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்ல சுத்தமான ஹனியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் ஹனி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து நாம் தயிரை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தயிரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் பொழுது நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. தயிர் மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு நல்லா திக்காக. இதை மட்டும் நம்ம எடுத்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட யோகட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட உங்களுக்கு ஒத்துக்கும், உங்கள் ஃபேஸுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணாது அப்படின்னா லெமன் ஜூஸை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து லெமன் ஜூஸை ஆட் பண்ணலை, ஏன்னா ஏற்கனவே வந்து நெல்லிக்காய் பொடி வந்து புளிப்புத்தன்மை உள்ளது. அதனால் லெமன் ஜூஸை வந்து நம்ம ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஆட் பண்ணாலும் எந்த தப்பும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
இப்போ வந்து ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம போட்டோம்னா தான் ரிமூவ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரா மில்க் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸை எப்பொழுதும் போல் க்ளீன் பண்ணிக்கலாம். டர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதனால் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் வந்து பேக் போட்டோம்னா தான் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க.
ஏய், காடி கேக்குதா? இல்ல.
ரொம்ப அழுத்தி பண்ணாமல் ஸ்மூத்தாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். ஒரு சிலர் க்ளீன் பண்ணுறேன்ட்டு போட்டு வரக்கு வரக்குன்னு தேய்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். ஸ்மூத்தாக ஜென்டலாக பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு நம்ம ஃபேஸ் வந்து க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய டர்ட்ஸ் இருக்கும். என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து துடைக்க வேண்டாம், ஃபேஸையும் வாஷ் பண்ண வேண்டாம், அப்படின்னு நம்ம விட்டுடலாம். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இப்படியே ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பேக் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. 10 மினிட்ஸ் தான் விட்டுருந்தோம். நல்லா ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ பேக் நமக்கு ரெடியாக இருக்குது. நெல்லிக்காய் பொடியில் நீங்கள் ஃபேஸ் பேக் போடுறது ஆச்சரியமாக இருக்கும். அது இல்லாமல் போடலாமான்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். மங்கு இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம், எந்த வித ப்ராப்ளமும் பண்ணாது. ஆனால் மங்கு இருக்கிறவங்க இந்த பேக்கை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் மங்கு எல்லாமே கிளியர் பண்ணிடும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல நெல்லிக்காய் ஸ்மெல்லு நல்லா வருது இதில். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஹேர் டைக்கு தான் இந்த நெல்லிக்காய் பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஃபேஸில் வந்து பேக் போடுறதுக்கு யூஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. தாராளமாக நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்கள் மங்கு இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டைம் பண்ணிவிட்டு போகலை அப்படின்லாம் நினைக்க வேணாம். மங்கை பொறுத்து ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரம் வந்து மங்கு க்யூர் ஆகும், ஒரு சிலருக்கு லேட்டாக கூட ஆகலாம். அதனால் தாராளமாக இந்த நெல்லிக்காய் ஃபேஸ் பேக்கை நீங்கள் நெல்லிக்காய் பொடியோட ஃபேஸ் பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டியிருக்கேன். அதனால தான் நான் என் ஃபேஸில் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த நெல்லிக்காய் பொடி நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம வீட்டில் பெரும்பாலும் வச்சுருப்போம். என்னென்னா ஹேர் டைக்காக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம். ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்குது, நம்ம முகமும் பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஒன்றுமே பண்ணாது. அதில் நல்ல புளிப்பு சுவை இருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் இருக்க மங்கை வந்து நல்லா எடுத்துரும். என்னதான் உங்களுக்கு மங்கு அதிகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து உடனே ஒரு டைம்லேயே ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. எதையுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் வந்து மங்குக்காக வீடியோ பார்க்குறோம். அதில் உங்களுக்கு எது செட் ஆகுதோ, எது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒரு டைம்லேயே ரிசல்ட் வந்து 100க்கு 100 நமக்கு கிடைச்சிடாது. எந்த ஃபேஸ் பேக்காக இருந்தாலும் 1 வீக்குக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் மங்கு வந்து குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி திக்காக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஃபேஸில் கண்ணை சுற்றி மட்டும் போடலை, மற்றபடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம 1/2 அன் ஹவர் கூட அப்படியே விட்டுடலாம், அல்லது 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு. ஒரு சிலர் நினைப்பீங்க, ஐயோ நெல்லிக்காய் பொடியை வந்து தலையில் அப்ளை பண்ணால் சளி பிடிக்கும், அதேமாதிரி முகத்தில் போட்டாலும் சளி பிடிக்குமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாது. நல்லா உங்களுக்கு க்யூர் ஆக்கி கொடுக்கும். இது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இந்த பேக் வந்து உங்களுக்கு தயிர் ஒத்துக்கல அப்படின்னா ரா மில்க் கூட நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இது கூட லெமன் ஜூஸ் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா, ஒத்துக்குச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லெமன் ஜூஸும் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 10 to 20 minutes அப்படியே விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸை வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஃபேஸ் பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அப்படியே தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ண வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தக்காளி பழத்தில் அடிப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக சர்க்குலர் மோஷனில் ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் மட்டும் வரும். எங்கே மங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. மங்கு உங்களுக்கு இல்லை, ஃபேஸ் பிரைட் ஆகணும், டேனுக்காக தான் நான் வந்து ஃபேஸில் வந்து இந்த மாதிரி பேக் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ண வேண்டாம். டேரெக்டாக உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நிறைய மங்கு ஃபேஸில் இருக்குது, கண்ண பகுதியிலலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தக்காளி பழத்தில் ஃபேஸை வந்து நல்லா இந்த மாதிரி மசாஜோ ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். மங்கு இருக்கிறவங்க எப்பயுமே தக்காளி பழத்தை இந்த மாதிரி ஒவ்வொரு பேக்குக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவாங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் மங்குன்றது இந்த கன்னத்தில் தான் நமக்கு வரும். அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஃபேஸ் ஃபுல்லாகவே பண்ணிக்கிறேன். இப்படி பண்ணும்போது நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் கூட போகவே போகாது. கண்டிப்பாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். எந்த அளவுக்கு இங்கே நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அதுமாதிரி கன்னத்துலேயும் அப்படி தான் நல்லா பிரைட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நெல்லிக்காய் பொடியில் வந்து ஃபேஸ் பேக் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் உள்ள மங்கெல்லாம் சூப்பராக க்யூர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் ஃபேஸை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டேன். போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் பாருங்கள், நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸு நல்லா பிரைட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து மங்குக்கு ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கிறது உறுதி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நெல்லிக்காய் பொடியை வச்சு கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து மங்கு இருக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இது வந்து நார்மலாக உங்கள் ஃபேஸ் ரொம்ப டேனாக இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இருந்தாலும் உங்களுடைய மங்குக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பொழுது மற்றவங்களுக்கு அது பயனாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see you, bye. உங்களுக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோவோட நான் சந்திக்கிறேன். Thank you, see, bye.